அன்பு orey naadu நேயர்களுக்கு வணக்கம்.
ரெக்கார்ட்.
நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலத்திலிருந்து சபரி. எந்த கேள்வியா இருந்தாலும் டக்கு டக்குன்னு பதில் அளிக்கக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். வணக்கம் சபரி, உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு orey naadu நேயர்களுக்காக வருக வருக.
வணக்கம் சுபாஜி, orey naadu நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
சபரி, ஒரு இடத்துல ரேவந்த் ரெட்டி தெலுங்கானால என்ன சொல்றாருன்னா, 75 வயதில் ஓய்வு பெற தயாரா பிரதமர் மோடிக்கு ரேவந்த் ரெட்டி கேள்வி வைக்கிறார், முன்வைக்கிறார். இன்னொரு பக்கம் தற்காலிக ஜாமீனில் வெளிவந்திருக்கும் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷாவை பிரதமராக்க மோடி துடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. சோ அவங்க INDI கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், கெஜ்ரிவால் ஏனையோர் எல்லோருமே இணைந்து ஒரே ஒரு அஜெண்டாவை பிரதமர் மோடியை நோக்கி முன்வைக்கிறாங்களா?
முதல்ல நாங்க இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த அரஸ்ட் ஜாமீன்ல இருந்தே வந்துடுறேன். அதுக்கப்புறம் இந்த 75 ஏஜுக்கு அந்த விளக்கம் சொல்றேன். சில விஷயம் என்னன்னா, இதுல எங்களுக்கே ஒரு சில விஷயங்கள்ல உடன்பாடு இல்லை. ஏன்னா கெஜ்ரிவால் அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கும்போது சுப்ரீம் கோர்ட் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு பார்ட்டியோட லீடர், ஸோ வெளியே போய் இவர் வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது தவறு செய்தவர்களுக்கு வந்து அந்த பிரச்சாரம் பண்ற அந்த ஒரு ஃப்ரீ பாயிண்ட்டை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தவறான ஒரு ஜட்மெண்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு ஒரு விஷயத்துல வந்து எங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்தாலும், இந்த எலெக்ஷன் ரிசல்ட் சமயத்துல வந்து எங்களுக்கு வந்து என்ன ஒரு பிளஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கெஜ்ரிவால் வெளியில இருந்திருந்தா bjpயால இவ்வளவு ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டிங் அண்டர்லைன் பண்ணிருப்பாங்க. இப்ப அதுக்கும் கூட ஆப்போசிட் ஆயிருக்கு. ஏன்னா இன்னைக்கு அங்க டெல்லியில இருக்கக்கூடிய சீட்டுகள்ல கூட கம்ப்ளீட் ஸ்வீப் வந்து bjp தான் பண்ண போகுது. அவரால் அவருடைய இன்னைக்கு டெல்லியினுடைய முதலமைச்சராக கெஜ்ரிவால் தொடர்றாரு அப்படின்னா அங்கேயும் கம்ப்ளீட் ஸ்வீப்ல bjp பண்ணுது அப்படிங்கும் போது வந்து அவர்களுக்கே வந்து ஓகே, இது வந்து கம்ப்ளீட் ஸ்வீப், மக்களுடைய மனநிலை வந்து மொத்தமா bjp பக்கம் இருக்கு, பாரத பிரதமர் narendra modi பக்கம் இருக்கு அப்படிங்கறத வந்து தெளிவா காட்டுது. அவங்க என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, என்னென்னவோ சொல்லி பார்த்துட்டாங்க. பிரதமர் மேல ஊழல் குற்றச்சாட்டு உங்களால சொல்ல முடியாது, முக்கியமா 50 காசு கூட உங்களால ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. அங்க இருக்கிற லோக்கல் அரசியலாக இருக்கட்டும், மக்கள் வந்து பாஜக பக்கம் திரும்பின அந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், எதுவுமே அவர்களால சொல்ல முடியாது. ஸோ கடைசியா அவங்க வந்து ஒரு சின்ன நரேட்டிவ் செட் பண்றாங்க. எப்படின்னா, 75 வயசுல வந்து பாரத பிரதமர் narendra modi அவர்கள் வந்து அவர் தான் இந்த சட்டத்தை போட்டாரு, அவர் வந்து ரிட்டையர்ட் ஆயிடுவாரா, ஸோ இந்த 75ல வந்து ரிட்டையர்ட் ஆயிடுவாரா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த கேட்கிறாரு. 75ல ரிட்டையர் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அவர் எம்பி தொகுதியில ஃபர்ஸ்ட் இங்க போட்டிட்டு இருக்க மாட்டார். அது ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும். எஸ், நான் 75ல இது பண்ணிட்டப்பா தீவிர அரசியல்ல இருந்து விலகிறேன் அப்படிங்கறத வந்து பிரதமர் முன்னிலைப்படுத்திருக்கோம். இதை நம்ம ஏற்கனவே கர்நாடகால பார்த்திருக்கோம். எடியூரப்பா அவர்களை வந்து முதலமைச்சர்ல இருந்து இறங்கிட்டு ஓகே நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நீங்க நிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்னிலைப்படுத்தினாங்க. அதே மாதிரிதான் சென்ற எலெக்ஷன்ல எப்படியாப்பட்ட ஒரு ரிஸ்கா இருந்தாலும் எடியூரப்பா அவர்களுக்காக நம்ம செஞ்சோம். அவர் பிரச்சாரத்துல மட்டும்தான் ஈடுபட்டார்.
ஆனா இந்த முறை பாஜக வந்து ஃபர்ஸ்ட் முன்னிலைப்படுத்தினதே பிரதமர் வேட்பாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லிதான் முன்னிலைப்படுத்தினாங்க. இதுல என்னன்னா எங்க கட்சியில வந்து யார் பிரதமர் அப்படிங்கறத வந்து வரக்கூடிய எம்பிக்கள் 400+ எம்பிக்கள் தான் முடிவெடுப்பாங்களே ஒழிய ரேவந்த் ரெட்டியோ இல்ல திரு அரவிந்த் கெஜ்ரிவாலோ முடிவெடுக்க போறதில்ல. ஸோ அவங்களுக்கு வந்து கடைசியா இருக்க ஒரு சின்ன காயின் ஒரு பிளிப் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்டா ஒரு பிளிப் பண்ணி பார்ப்போம். பிரதமர் வந்து 75 வயசுல நீங்க அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்லி எங்க கட்சி பிரதமராக போறாங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்க தெளிவா இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிக்க போகுது, யார் பிரதமர் அவர்களுக்கு என்னன்னா இப்ப நாங்க கவலைப்படுறதோட அவங்க கவலைப்படுறது அதிகமாகி போச்சு. இப்ப யார் பிரதமர், மோடி அவர்கள் பிரதமரா இல்ல அமித்ஷா பிரதமரா போறாரா இல்ல வர யோகி ஆதித்யநாத் பிரதமரா போறாரா இல்ல பட்னாவிஸ் பிரதமரா, அதெல்லாம் எங்க பிரச்சனை, அது வந்து பாஜகவோட உட்கட்சி பிரச்சனை. பிரதமர் மோடி அப்படிங்கறத வந்து தெள்ள தெளிவாக எழுதப்பட்ட ஒரு விஷயம். ஆரம்பத்திலே சொல்லும் போதே பாஜக அரசியல்ல இந்த இடத்துல எலெக்ஷன்ல நிக்க போறாங்க அப்படிங்கும் போதே எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி முடிவெடுக்கப்பட்டது பிரதமர் வேட்பாளர். இதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் கூட சொல்றேன். ஏன்னா 97ல வந்து பாரத பிரதமராக திரு வாஜ்பேயி அவர்கள் வந்து பொறுப்பேற்கும் போது அவருக்கு வயசு 74 வயசு, 1924ல பிறந்தவர். ஸோ அவருக்கு வயசு வந்து 74 வயசு. 74 வயசுல இருந்து அவர் அடுத்த 5 வருட காலம் வந்து பிரதமராக கண்டினியூ ஆனார். ஸோ இந்த ரூல்ஸை வந்து இன்னைக்கு பாஜக வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பிரதமர் வேட்பாளராக narendra modi அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டா இருக்காரு அப்படிங்கிறத வந்து மற்றவர்கள் பார்த்ததோட நானும் ஒரு கண்கூட பார்த்திருக்கேன். அந்த சாப்பர்ல ஒரு ஹெலிகாப்டர்ல ஏறின வேகங்கள்லாம் நான் கண்கூட நேரடியா நின்று பார்த்த அனுபவங்கள்லாம் கூட எனக்கு உண்டு. அவரெல்லாம் இன்னும் ஒரு 10 வருட காலம் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா ஓடக்கூடிய ஒரு குதிரை, மிகப்பெரிய ஒரு ஒரு ஜாம்பவானாகத்தான் இந்த பாரத தேசத்துல திகழ போறார். அதனால இந்த எதிர்கட்சிகள் அவங்க பேசுறதெல்லாம் வந்து நாங்க பிரதமர் நாங்க ஜெயிக்க போறோங்கிறத முடிவாயிட்டாங்க. ஸோ நாங்க முடிவு பண்ண வேண்டியது யார் பிரதமர் வேட்பாளர்னு வரக்கூடிய எம்பிக்கள் முடிவு பண்றதை இன்னைக்கு அவங்களே முடிவு பண்றாங்க. ஒரு 20 சீட்டு 30 சீட்டு ஜெயிக்க போற ஒரு கட்சி வந்து முடிவு பண்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சு. ஸோ இதெல்லாம் நம்ம சிரிச்சுக்கிட்டு விட்டுறணுமே ஒழிய நம்ம இதெல்லாம் சீரியஸா எடுத்துட்டு இந்த நரேட்டிவ் பத்தி பேசவே தேவையில்லை சுபாஷ்.
ரொம்ப அழகா இது நரேட்டிவ் செட்டிங் அப்படிங்கிறத சொல்லி இந்த வாதத்தை உடைச்சிருக்கீங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு விஷயத்த நம்ம நேர் பண்ணிக்கலாம். இவர்தான் பிரதமர் என்பதில் எல்லோர் கட்சி எல்லா மக்களும் எப்படி உறுதியா இருக்காங்களோ அதே போல எதிர்கட்சியுமே ரொம்ப அழகா உறுதியா இருக்காங்க அப்படிங்கறத தான் நீங்க சொல்ல வரீங்க. இங்கு தொடர்ந்து பாரத பிரதமர் narendra modi அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அரசியலாக்கப்படுகிறது. தற்போது இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் அதிகரித்து விட்டதாகவும் இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டதாகவும் வந்திருக்கும் அந்த அந்த கள நிலவரம் வந்து அரசியலுக்காக வெளியிடப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி மேல வைக்கிறாங்க. இதற்கு என்ன விளக்கம் கொடுக்குறீங்க சபரி?
இதுல விஷயம் என்னன்னா சுபாஜி, இப்ப பாகிஸ்தான் இந்தியாவில இருந்து பிரியும் போது 47ல எங்களுக்கு தனி நாடா வேணும்னு சொல்லி பிரியும் போது அங்க இருந்த ஹிந்துக்களோட எண்ணிக்கைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 20+.
20+% பக்கம் இந்துக்களோட எண்ணிக்கை இருந்தாங்க. இன்னைக்கு 1% கீழே இருக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்லயும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 5% இந்துக்களுக்கும் கீழே இருக்காங்க. அங்கேயும் 20+ல தான் இருந்தாங்க. ஆனா இங்க நீங்க இந்தியால நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒருங்கிணைந்த நாடு, அதை வந்து பிரிக்கும் போது வந்து முஸ்லீமுக்குன்னு எங்களுக்கு தனி நாடு வேணும், நீங்க வேணா தனியா ஒரு நாடு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. ஆனா இந்த தேசத்தை வந்து அவர்கள் வந்து ஒரு மதசார்பின்மையில உள்ள ஒரு நாடாதான் மாத்தினாங்க. யார் வேணாலும் இங்க இருந்தீங்க, ஏன்னா இந்தியர்களுக்கே உண்டான ஒரு பரந்த மனப்பான்மையின் மேலதான் இந்த ஒரு விஷயமும் அப்ப எடுத்தோம். ஆனா இன்னைக்கு நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம் பர்சன்டேஜ் சுதந்திரம் அடையும் போது இருந்த பர்சன்டேஜ் எவ்வளவு, இன்னைக்கு இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் எவ்வளவு, அதே மாதிரி இந்துக்கள் சுதந்திரம் அடையும் போது இருந்த பர்சன்டேஜ் எவ்வளவு, இன்னைக்கு இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் எவ்வளவு, 20+ 24% பக்கம் முஸ்லீம்னுடைய பர்சன்டேஜ் மட்டும் இந்தியாவுல இருக்கு. ஸோ அது வந்து கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க, அவங்க பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. நிறைய அந்த மத மாற்றங்கள்லாம் கூட இந்த 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில நிறைய நடந்தது. இந்த ஒரு விஷயங்கள்ல என்னைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். நீங்க சிறுபான்மையினருக்கு உண்டான அந்த ஒரு சலுகைகள் உங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஓகே, பிரதமர் பேசுற அத்தனை விஷயங்களையுமே வந்து இவர்கள் வந்து கான்ட்ரவர்சியா எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. பிரதமர் ஆக்சுவலா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுறாரு எந்த மேடைக்கு போனாலும். அவர் பேசுற அந்த கடைசி 10 நிமிஷம் மட்டும்தான் காங்கிரஸுக்கு பதில் சொல்றாரு. அந்த 10 நிமிஷம் மற்ற நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் அவர் பேசும்போதெல்லாம் பாரதிய ஜனதாவுடைய திட்டங்களை மட்டும்தான் சொல்றாரு. நாங்களே இந்த 10 வருட காலங்கள்ல என்னன்னா நம்ம சாதிச்சிருக்கோம், என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 நிமிஷத்துல மட்டும்தான் இவங்களுக்கு இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து பிரதமர் அவர்கள் வந்து கொடுக்குறாங்க. அது கேட்டார் போலதான் காங்கிரசினுடைய இந்த தேர்தல் அறிக்கை இப்ப மட்டும் கிடையாது. மன்மோகன் சிங் அவர்கள் வந்து பேசும்போதே சொன்னார், முஸ்லீம் மைனாரிட்டிஸ்க்கு மட்டும் நாங்க வந்து முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பிரதமரா இருக்கும் போதே அவர் பேசின விஷயங்கள்லாம் இன்னைக்கு ஃபேக்ட் செக் பண்ணி இன்னைக்கு ஒரு வீடியோவே கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மன்மோகன் சிங் அவர்கள் பேசின இந்த தடவையும் கூட அவர்கள் சொல்லும் போது வந்து அந்த தேர்தல் அறிக்கையில 8ஆம் பக்கத்துல அந்த காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையோட 8ஆம் பக்கத்தை எடுத்து பாத்தீங்கன்னா மைனாரிட்டிஸ் முக்கியமாக முஸ்லிம்களுக்கு நிறைய சலுகைகள் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒரு 77% இருக்கக்கூடிய ஒரு ஹிந்துக்களுக்கு இல்லாத அந்த முன்னுரிமை வந்து ஒரு மைனாரிட்டிஸ் கொடுக்குறீங்க நீங்க, ஓகே வேணாம்னு சொல்லல, எல்லாருக்கும் உண்டான திட்டங்களும் சலுகைகளும் என்ன கிடைக்குதோ அதை வந்து அவர்களுக்கும் கொடுங்கள்னு சொல்லி தான் கேட்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நிறைய பர்சன்டேஜ் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அதிக சலுகைகள் போகணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மைண்ட் செட் மட்டும் கிடையாது, அதுதான் இதாகவும் இருக்கும். ஆனா ஒரு கம்யூனிட்டிஸ் கொடுத்து அந்த கம்யூனிட்டியோட ஓட்டை மட்டும் நாங்க ஃபுல்லா ஓட் பேங்கா நாங்க நினைச்சு அதை ஒரு மக்களாகவோ இல்ல ஒரு ஒரு இதாகவோ நினைக்காம அவர்கள் வந்து அவர்களை வந்து ஓட் பேங்கா மட்டும்தான் இந்த காங்கிரஸ் ஆகட்டும், இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாகட்டும், இவர்களெல்லாம் அவங்கள பாக்குறது வந்து ஜஸ்ட் ஒரு ஓட் பேங்க். இந்த முஸ்லீம் மைனாரிட்டிஸ், கிறிஸ்டியன் மைனாரிட்டிஸ் எல்லாத்தையுமே அவங்க பாக்குறது வந்து ஒரு ஓட் பேங்க் தான். ஆனா இவர்களுக்கு நீங்க நல்லது செய்யணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான, இப்ப பிரதமர் அவர்கள் வந்து அந்த முத்தலாக் தடை சட்டத்துக்கு உண்டான பெரிய விஷயங்கள் முன்னெடுப்பு பண்ணி அங்க இருக்கிற பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாரு. இதை விட நீங்க 60 ஆண்டு காலமாக முஸ்லீம்களுக்கு நீங்கள் செய்த ஒரு சாதனைகளை வந்து பிரதமரனுடைய இந்த முத்தலாக் தடை சட்டத்தோட ஒரு ஒப்பீடு பண்ணி பாருங்க. எந்த ஒரு திட்டமாவது காங்கிரசினுடைய திட்டம் வந்து முஸ்லீம்களுக்கு இந்த அளவுக்கு ஈக்குவலா ஒரு பிளஸ் பாயிண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, கிடையவே கிடையாது. ஸோ பிரதமரை வந்து இவர்கள் வந்து மைனாரிட்டிக்கு எதிரான ஒரு நபரை மாறி அவரை வந்து கட்டமைக்கிறது அப்படிங்கிற வேலையெல்லாம் காங்கிரஸ் இந்த எலெக்ஷன் சமயத்துல பாக்குறாங்க. இது எல்லாமே ஜூன் 4ஆம் தேதி வந்து சுக்குநூறாக உடஞ்சிரும் அப்படிங்கறது வந்து நம்ம கண்கூட பார்ப்போம் சுபாஜ்.